உதகை தாவரவியல் பூங்காவில் சாரல் மழையில் சுற்றுலா பயணிகள் பரவசம். நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுலா மையமான உதகை தாவரவியல் பூங்கா கடந்த சில நாட்களாக பெய்து வரும் சாரல் மழையில் ஒரு புதிய அழகை அடைந்தது. சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை நாட்களில் மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் இயற்கையின் இளமையை அனுபவிக்க வந்தனர். மழைத்துளிகள் பசுமை இலைகளை நனைத்து கண்ணுக்கும் மனதுக்கும் விருந்து கொடுத்தன. பூங்காவின் உதிர்ந்த மலர்கள், நீர்த்துளிகளினால் மின்னும் இலைகள், மெல்லிய காற்றுடன் துள்ளும் வண்ணத்து பூச்சிகள் என்று ஒவ்வொன்றும் பார்வையாளர்களை மயக்கச் செய்தன. பனிமூட்டத்துடன் சாரல் மழை கலந்து குளிரில் மூடியது. இந்நிலையில் குடும்பங்களாகவும் நண்பர்கள் கூட்டமாகவும் வந்த சுற்றுலா பயணிகள் புகைப்படங்கள் எடுத்தபடி பசுமையின் நடுவே ஒரு இன்ப தருணத்தை கழித்தனர். சிறுவர்கள் மழையில் கும்மாளமிட, பெரியோர் இயற்கையின் அமைதியை ரசித்தனர். குறிப்பாக பூங்காவில் உள்ள அரிய வகை மரங்கள், மலர்கள் நவீன பனிக்குளிரில் மேலும் கவர்ச்சியடைந்தன. சுற்றுலா பயணிகள் இதுபோன்ற இயற்கை காட்சிகள் மனதிற்கு ஒரு பெரிய ஓய்வு. உதகையில் பசுமை, மழை, பனி மூன்றும் ஒரே நேரத்தில் கிடைக்கும் அதிசயம் என்று தெரிவித்தனர். உதகை தாவரவியல் பூங்கா எப்பொழுதும் பசுமை சூழலுடன் இருந்தாலும் சாரல் மழையில் அது இன்னும் அதிகம் உயிர்ப்புடன் காட்சியளிக்கிறது. எனவே இது தற்போது சுற்றுலா பயணிகளின் பெரும் ஈர்ப்பாக மாறியுள்ளது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.